முட்டை வியாபாரம் செய்யலாம் என கோடிக்கணக்கில் மோசடி. முட்டை வியாபாரம் செய்யலாம் என்று கூறி கோடிக்கணக்கில் மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தர வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ளனர். கோவை செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராம்செட். இவர் அவருக்கு தெரிந்தவர்கள் மூலம் பலரை தொடர்பு கொண்டு தான் ஒரு ஆசிரியர் என்றும் மேற்படி முட்டை வியாபாரம் செய்து வருவதாகவும் நாம் இணைந்து வியாபாரம் செய்தால் வருகின்ற லாபத்தை பிரித்துக் கொள்ளலாம் என்று பலரிடம் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பி பெரிய நாயக்கன் பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆறு ஏழு நபர்கள் வியாபாரத்தை துவங்கியுள்ளனர். அவ்வாறு பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தை பெற்றுக்கொண்டு முதல் இரண்டு மாதங்களில் முறையாக முட்டைகளை வழங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சரிவர முட்டைகளை அனுப்பாமல் லாப பணத்தையும் வழங்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ராம்செட் பற்றி விசாரிக்கும் பொழுது அவர் ஏற்கனவே மோசடி வழக்கு ஒன்றில் கைதாகி சிறையிலிருந்து வெளியே வந்தவர் என்று தெரிந்துள்ளது. இந்த தகவலை கேட்டு அதிர்ச்சியடைந்த பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அவரிடம் ஒவ்வொருவருக்கும் இருபது லட்சம் முதல் இருபது முப்பது லட்சம் வரை சுமார் ஒரு கோடிக்கு மேல் பணத்தை கொடுத்துள்ளதாகவும் தங்களது பணத்தை அவரிடமிருந்து மீட்டுத் தர வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் கேட்டுள்ளனர்.
சரஸ்வதி அப்படிங்கிறவங்ககிட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்சம், தான் தோன்றி பெருமாள் சரவணம்பட்டியில் அவர்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம், இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட ஏமாற்றிட்டுருக்கான் ஏமாற்றிருக்கான். இது இந்த நியூஸை பார்த்துட்டு இன்னும் ஏமாந்தவங்க நிறைய பேர் இருந்தால் தயவு செஞ்சு இன்றைக்கி நாங்கள் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நீங்களும் வந்து தயவு செஞ்சு கம் கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
எவ்வளோ மோசடி பண்ணியிருக்காரு?
இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்றரை கோடி வரைக்கும் இது வரைக்கும் இப்போ எங்களோட ஆறு ஏழு பேர்த்தில் மட்டும் ஒன்றரை கோடி ரூபா. இன்னும் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அவர் மேலே இதுக்கு முன்னாடி எதுவும் கேஸ் இருக்குங்களா இல்லை?
இல்லை, க கேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டா செல்வபுரம் ஸ்டேஷனில் ஏற்கனவே முனியம்மான்னு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சென்ட்ரல் ஜெயில் வரைக்கும் அவர் போயிட்டு வந்திருக்கார். ஃபோர் டுவெண்ட்டி செக்ஷனில்
அவர் எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி உங்களை அணுகுனார்? நீங்கள் அணுகுனீங்களா? எப்படி எப்படி அவர் இது?
அவர் தான் வந்து அணுகுனாருங்க. நம்ம பார்ட்னர் மூலமாக நாங்கள் வந்து ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம பார்ட்னர் மூலமாக அவர் அறிமுகமானார். டெய்லி வந்து பேசி எங்களை பிரெயின் வாஷ் பண்ணி முட்டைக்கடை நாங்கள் அதனால தான் ஆர்கேவி ட்ரேடர்ஸ்னு பெருநாயக்கமலத்தில் அதை மூ அதனால தான் ஆரம்பித்தோம். நான் முட்டையும் கொடுக்குறேன், லாபத்தில் பங்கும் கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் நாங்களும் டிசம்பர் பதினஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் முட்டைக்கடை ஆரம்பித்தோம். ஒரு ரெண்டு மாதம் மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு முந்நூறு அட்டை நானூறு அட்டை அந்த மாதிரி கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் ஒரு மூ ரெண்டு மாதம் இடையில கொடுக்கல. கேட்டதுக்கு இந்த மாதிரி முட்டையில் முட்டை கடையில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி போட்டு அதை வந்து ஸ்டாப் பண்ணார். திருப்பி கொஞ்ச நாள் இடையில கொடுத்தாரு. கொடுத்துட்டு இப்போ கேட்டால் என்னங்கிறாரு, என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் வந்து முட்டை வந்தால் தான் தருவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் பேசின ரெக்கார்டு இருக்குது. பெருநாயக்கம்பலத்தில் இருக்கிற ரெண்டு பேர்த்த நான் தொலைச்சிருவேன் அப்படின்ட்டு கொலை மிரட்டல் விடுறாரு இப்போ. அதனால் எங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. இப்போ அவன் மேலே கேஸ் போடுறதுக்கே எங்களுக்கு வழி இல்லை. அதனால் யா பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு வாங்க.
இப்போ யார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தீங்க?
கமிஷனர் ஆஃபீஸர் கொடுத்துருக்காங்க. கமிஷனரே டே டைரெக்டாக டீல் பண்ணுறேன்னு இருக்கார். இது இந்த கேஸை விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்னு இருக்கார்.
சரி, ஓகே.
கோயம்புத்தூர்.
பேர் என்ன ஊருன்னு சொல்லிட்டு.
என் பேர் சரஸ்வதி. நாங்கள் கோயம்புத்தூர் சித்தாப்புதூரில் குடியிருக்கிறோம். இவனாக வந்து முட்டை வியாபாரம் பண்ணுறோம்.
பேர்
இவ்வளோ ராம்சேட் ராம்சேட் பிரியா நகர் ராம்சேட்.
அப்பா பேர்?
அப்பா பேர் ராமச்சந்திரன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்புறம் வலை வீசி தேடுறது, யார் யார்கிட்ட காசு இருக்குது, யாரை பிரெயின் வாஷ் பண்ணலாம், பேக்ரவுண்டு இல்லாதவங்களாக பார்த்து பிரெயின் வாஷ் பண்ணி இவ்வளோ பண்ணுனா பத்து லட்சம் பண்ணுனா இருபது ரூபா வரும், பதினஞ்சு லட்சம் பண்ணுனா இருபத்தஞ்சி லட்சம் வரும் அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணுறது. நாங்கள் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்குறோம். டெய்லி முப்பத்தி மூணாயிரம் லாபம் வரும் அப்படின்னு சொன்னார்.
எந்த வியாபாரத்தில்?
முட்டை வியாபாரம் முட்டை வியாபாரத்தில். அப்போ நாலு நாள் கொடுக்குறது, அஞ்சு நாள் கொடுக்குறது, அப்புறம் மறுபடியும் கொடுக்க மாட்டார். அப்புறம் மறுபடியும் கேட்டால் நான் முட்டை பண்ணையில் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன் எண்பது லட்சம் கொடுத்து
இருங்க இருங்க, பரவாயில்ல, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
முட்டையை அங்கே அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன், அவர் தரமாட்டேங்கிறாரு.
பேர்
தீபக் ராஜா. இப்போ தீபக் ராஜா, ரா ராம்சேட்டு, அவங்க குடும்பத்தில் இருக்கிற லேடிஸுங்க இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் காசை கறக்க வரைக்கும் கறந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. அக்ரிமெண்ட் பேப்பர் எடு அப்படின்னு. அப்படி ரெண்டு பேர்த்த அக்ரிமெண்ட்டு கிழிச்சு போட்டிருக்காங்க. என்கிட்டயும் அதுதான் பண்ணு பண்ணுனாங்க. நான் வீடு விற்று கொடுக்குறேன், திண்டுக்கல்லில் வீடு இருக்குது, நான் வந்து ஒ ஒட்டஞ்சத்திரத்தில் டீச்சரு. அப்போ ஒரு டைம் கேட்டால் பழனியில் டீச்சரு, லீவில் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அப்படியே காலத்தை ஓட்டிட்டு ரெண்டு மாதம் கடத்திட்டு காசே கொடுக்கல. அதுக்கப்புறமா வந்து பிரச்சனை பண்ணி உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, கொடுக்க முடியாதுன்னு ராம் சேட் சொல்லிட்டார். நீ எங்கே போவையோ போய்க்கோன்னு.
அவர் எத்தனை வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு? நீங்கள் இதில் எவ்வளோ நாள் இன்வெஸ்ட் பண்ணீங்க? எப்போ இருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க?
அவரை நான் கேட்டேங்க, தம்பி எவ்வளோ நாளாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு.
ஆ
நான் ஏழு வருஷமாக பண்ணுறேங்க்கான்னாரு.
ம்
ஏமாற்ற மாட்டேன்னு, ரெண்டு குழந்த மேலே சத்தியமாக நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் வந்து ரெண்டாவது மாதம் ஜனவரி ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு பத்து லட்சம். அப்போது இப்போ பிப்ரவரி மூணாவது மாதம் மூணாந்தேதி இருபத்தஞ்சில் அஞ்சு லட்சம். அப்புறம் ஜிபே பண்ணியிருக்குது பத்து லட்சத்துக்கு. கையில் நான் ஐம்பதாயிரம் எங்கள் பையன்கிட்டேருந்து ஜிபே பண்ணியிருக்கிறான். நாலரை லட்சம் கையில் வாங்கியிருக்கிறான்.
இதுக்கு முன்னே அந்த மாதிரி கேஸ் இருக்கா? அது உங்களுக்கு தெரியுமா?
ஆ இதுக்கு முன்னாடி கேஸ் இருக்குது.
அது உங்களுக்கு அப்போ தெரியுமா இல்லை எப்போ தெரியும்?
சரவணம்பட்டி தாந்தோ ஆஹா தெரியும். அதுக்கப்புறம் தான் தெரியும், அதுக்கப்புறம் தான் தெரியும்.
இந்த பிரச்சனையெல்லாம் ஆன கடைசியில் தான் ஒவ்வொருத்தராக வர்றாங்க.
இந்த பிரச்சனையெல்லாம் ஆனதுக்கப்புறம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவா. ஒன்றரை கோடி தர்றேன், ரெண்டு கோடி தர்றேன், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு உட்காந்து அழுவா. பொம்பளைகள் கூட்டிகிட்டு வந்து உட்காந்து அழுவா. சம்சாரத்தை சின்ன மாமியாவை, அக்கா அக்கா இன்வெஸ்ட் பண்ணுங்கக்கா, உங்களுக்கு ரெண்டு கோடி வருங்கக்கா அப்படின்னு அழுவா. காசை வாங்கிட்டு போயிட்டு கடைசியில் இந்த மாதிரி பண்ணிடுவான். கேட்டால் காரணம் சொல்லுவான், ஃபோனே எடுக்க மாட்டான்.
சரி, இப்போ நீங்கள் இருபத்தி
சரி, ஓகேங்க.
தீபக் ராஜா எந்த ஊர்?
இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கல்ல?
தீபக் ராஜா நாமக்கல் கோழி பண்ணை. அவர் எங்ககிட்ட சொல்கிற
தீபக் தீபக் ராஜா கிடையாது, தீபக்.
கோழி பண்ணைக்கு நான் எண்பதாயிரம் கட்டி அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன், உங்கள் காசு வந்து அங்கே எண்பது லட்சம் அங்கே அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன், உங்களுக்கு உங்கள்கிட்ட வாங்குகிற காசு நான் கொடுக்க மாட்டேன் ஒரு வருஷத்துக்கு, அப்படி தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, அவனும் போட்டிருக்கிறான்.
எண்பது லட்சம்.
இதில் வந்து அவங்களுக்கு ஒரு வருஷம் எனக்கு தரமாட்டார், நான் உங்களுக்கு ரிட்டன் தரமாட்டேன், இதுலேயே ஒன்றரை கோடிக்கு மேலே லாபம் வரும், இது ரிட்டன் கிடைக்காதுன்னு. சரி ஒரு வருஷம் தானே
இங்கே பாருங்கம்மா. ம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணி ஒரு வருஷம் தானே நான் ஆசைப்பட்டுட்டோம், நாங்களும் போட்டுட்டோம், அவ்வளோதான்.
ஓகே, மொத்தமாக எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு உங்கள் உங்களுக்கு?
மொத்தமாக முப் பதினஞ்சு லட்சத்துக்கு ரெண்டு அக்ரிமெண்ட், அஞ்சு ஒன்று பத்தொன்று, அப் அஞ்சு லட்சம் ஜிபே, அப்புறம் இன்னொரு ஐம்பதாயிரம் எங்கள் பையன்கிட்ட எனக்கே தெரியாமல் ஐம்பதாயிரம் கையில் வாங்கி இப்போ ஜிபே பண்ணிவிட்டு நாலு லட்ச ரூபா கையில் வாங்கிட்டான்.
மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் எங்களுது மட்டும் முப்பத்தஞ்சு லட்சம், எல்லாத்துதுமே இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் ஏமாற்றிருக்கிறான்.
உங்களுது மட்டும். அதுதான் கொஞ்சம்
கிட்டத்தட்ட நாலஞ்சு கோடி பதுக்கி வச்சுருக்கிறான்.
சரி, ஓகே.
இப்போ இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம்.
சரிங்களா?